பணம் உடனே ஒரு மனுஷனை மாத்திரும். அவன் கொண்டிருக்கிறதான வைராக்கியம் மாறிடும், அவன் கொண்டிருக்கிறதான செயல்கள் மாறிடும், அவனுடைய எண்ணங்கள் மாறிடும். ஒரு சின்ன ஒரு பணம் பண்ற வேலை. அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா. உன்கிட்ட ஒண்ணுமே இல்லாத வரைக்கும் ஒருத்தன் உன்னை கண்டுக்கவே மாட்டான். அல்லேலூயா. அதுவே நீ அந்த இடத்துல ஒரு பெரிய ஆளா ஆண்டவர் உன்னை உயர்த்திட்டாலோ, இல்ல உன்னுடைய வாழ்வாதாரங்கள்ல நல்ல மேன்மைகளை உன்னுடைய வாழ்க்கையை நீ பெற்றிருந்தாலோ, உன்னை பகைக்கிறவன் கூட நீ சின்னதா ஒரு ஹெல்ப் பண்ணிட்டா போதும், சின்னதா ஒரு உதவி செய்துட்டா போதும், உடனே மறந்து உன்னை ஏற்றுக்கொள்வதற்கு அவன் தயாராக இருப்பான். ஏன்னா அந்த இடத்துல பணம் பேசும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய வைராக்கியங்கள் எல்லாம் காணாம போயிரும். ஆனா தேவன் கொள்ளுகிறதான வைராக்கியம் என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய வைராக்கியமா இருக்கிறது. என் ஜனங்களுக்காக, என் மக்களுக்காக, என் பிள்ளைகளுக்காக தேவன் கொள்ளுகிறதான வைராக்கியம், அதனுடைய சமாதானத்திற்கு முடிவே இல்லை. அல்லேலூயா. அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கமோ அவருடைய சமாதானத்தினால் வருகிறதான தேவன் அவர்களுக்கு கொடுக்கிறதான சமாதானத்துக்கு முடிவே இல்லை. அதை ஒருவனாலும் தடுக்க முடியாது. அல்லேலூயா. அதை ஒருவனாலும் ஒண்ணுமே செய்ய முடியாது. அல்லேலூயா.